Tubetamil வணக்கம். சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் அதி தீவிரமாக முன்னேறி கொண்டிருக்கின்ற வேளையிலே ஜப்பானில் இருந்து வெகு தொலைவில் வருகின்ற எதிரிகளினுடைய கப்பல்களை மூழ்கடிப்பதற்காக ஜப்பானின் அதிநவீன கப்பல்களை மூழ்கடிக்கின்ற ஏவுகணைகள் தயாரிப்பு உலகை கிலிகொள்ள வைத்திருக்கின்றது. ஐரோப்பாவின் மின்சார கட்டணங்களை கேட்டால் மின்சாரம் தாக்கி இறந்து விடலாம் என்று நினைக்கும் அளவிற்கு விண்ணை தொட்டு நிற்கின்றது. எதற்காக இவ்வளவு கட்டணத்தை வசூலிக்கின்றீர்கள்? ஐரோப்பாவில் முதலாவது இடம் ஜெர்மனி, மற்ற நாடுகள் எவை, ஏன் கேள்விகள் வருகின்றன. சிரியாவில் அமைதி திரும்பிவிட்டது. அமெரிக்காவிற்கும் சிரியாவிற்கும் நட்பு ஏற்பட்டிருக்கின்றது. இனிமேல் எதற்காக ஐரோப்பாவில் இருக்க வேண்டும்? பெருந்தொகையான சிரிய அகதிகள் தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்ப ஆரம்பிக்கின்றார்கள். பத்தாண்டுகளுக்கு பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற புதிய மாற்றம் என்று ஐரோப்பிய தலைவர்கள் கருத்து. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இறந்து போன ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்திற்கும் இடையில் இருக்கின்ற தொடர்பு காரணமாக வெளியாகி இருக்கின்ற இருபதாயிரம் பக்கங்கள் கொண்ட மின்னஞ்சல்கள் குறித்து அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. அமெரிக்க அதிபரை தோற்கடிக்க நான்கு வாக்குகள் தேவைப்படுகின்றன. இரண்டு பேர் பல்டி, மேலும் இரண்டு பேர் பல்டி. சூடாகின்றது விவகாரம். ஜப்பானில் கரடிகளினுடைய தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. இதுவரை பதிமூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உள்ளூர் வேட்டைக்காரர்களுக்கு வயதாகி விட்டதனால் கரடிகளை சுட முடியவில்லை. கரடிகள் அவர்களை தூக்கி கொண்டு போகக்கூடிய நிலையில் போலீஸ்காரர்கள் களமிறங்குகின்றார்கள். உலக ஊழல் நாயகர்களாகிய உக்ரைனிய அதிபரையும் அவருடைய அதிகாரத்தையும் அந்த நாட்டையும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்கத்தான் முடியுமா? ஊழல் மிக்க நாடுகளை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்க முடியாது என்பது ஐரோப்பிய ஒன்றியத்தின் அடிப்படை சட்டமாகும். இந்த அடிப்படை சட்டத்தை முறித்து உக்ரைனை சேர்க்க முடியாது என்பதற்கு அமைவாக உக்ரைனினுடைய சமீபத்திய ஊழல்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்த்தால் பன்றியுடன் சேர்ந்த பசுவும் பவ்வி அருந்தும் என்பது பழமொழியாக இருக்கின்றது. கடந்த சில மணி நேரங்களில் உலக ஊடகங்களில் தலைமை இடத்தை பிடித்து கொண்ட செய்திகளை எடுத்து வடித்து தொகுத்த செய்திகளினுடைய தொகுப்பு. பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஐரோப்பிய நாடுகளுக்கு உள்ளே கால்நடையாக மில்லியன் கணக்கில் உள்ளே நுழைந்த சிரிய அகதிகள் இப்பொழுது சொந்த நாட்டிற்கு திரும்ப ஆரம்பிக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்த மக்களில் இப்பொழுது சிரியாவில் ஏற்பட்டிருக்கின்ற அமைதியும் சிரிய அதிபர் அகமது அல் ஜாராவிற்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையே வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற பேச்சுக்களும் அதன் பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற இணக்கமும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு கியரண்டி நிலைமையும் சிரியாவினுடைய ஆட்சியாளர்கள் காட்டு தர்பாரை நடத்தாமல் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையை உருவாக்கிய காரணத்தினால் சிரிய மக்கள் திரும்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். டென்மார்க்கில் தையிலிருந்து அக்டோபருக்கு இடையே அறுநூற்றி முப்பத்தி ஒரு பேர் தாங்களாகவே திரும்பி சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறு தாய்நாடு விரும்பி செல்பவர்களுக்கு அங்கு சென்று சிறப்பாக வாழ்வதற்கான பண உதவியை டென்மார்க் அரசு வழங்கி அனுப்புவதனால் இவர்கள் அப்பணத்துடன் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பிரச்சனைகள் முடிவடைந்து விட்டது, நீங்கள் போகலாம் என்று டென்மார்க் திருப்பி அனுப்பாமல் தாங்களாகவே செல்கின்றார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய விடயம் என்று டென்மார்க்கினுடைய இணைவாக்க அமைச்சர் கூறுகின்றார். சிரியாவில் அமைதி திரும்பி விட்டது, நீங்கள் திரும்பலாம் என்ற எந்த அழுத்தமும் இவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவிக்கின்றார். சிரிய மக்கள் மத்திய கிழக்கில் இருந்து அகதிகளாக வருவோரில் தொழில்நுட்ப அறிவிலும் ஐரோப்பிய வாழ்க்கைக்கும் தகுதி படைத்தவர்கள் என்று முன்னர் கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் தொழில்நுட்பத்திலும் ஐரோப்பிய கல்வித்தரத்திற்கும் இணையாக இல்லாவிட்டாலும் கடுமையான உழைப்பாளிகளாக இருந்தார்கள் என்பது உண்மை. அதேவேளை அந்த மக்களினுடைய கலாச்சாரத்திலே அதிகாலை நேரம் அல்லது மிதிவண்டியில் செல்லுகின்ற பொழுது தம்மை மறந்து பாடியபடியே செல்லுகின்ற ஒரு பழக்கம் அவர்களிடம் இருக்கின்றது. சங்கூதி பண்டாரம் என்று சொல்லப்படுகின்ற மார்கழி மாதத்திலே பாடுகின்ற பாடல் போல இவர்கள் வருடம் முழுவதிலும் பாடிக்கொண்டு செல்வதை டென்மார்க்கினுடைய வீதிகளில் காண முடிகின்றது. எனவே கலாச்சார ரீதியாக மிகவும் பண்பட்ட ஒரு மக்கள் குழுவினர் இவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் நாடு தீவுகளை கொண்ட நாடு. கொக்கைடோ, கொன்சு, கைசு, சிக்கோகு உட்பட பல நூற்றுக்கணக்கான தீவுகள் அதற்கு உண்டு. இந்த தீவுகளை அண்டி எதிரிகளினுடைய கப்பல் வரலாம், ஆக்கிரமிப்பு செய்யலாம் என்பதனால் அவர்களை தூரத்திலேயே மூழ்கடிப்பதற்கு ஏற்ப புதிய டிசைனில் உருவாக்கப்பட்ட கப்பல்களில் இருந்து கப்பல்களை உடைத்து தகர்க்கின்ற ஏவுகணையை ஜப்பானினுடைய அட்லா நிறுவனம் உருவாக்கி இருக்கின்றது. இதனுடைய டிசைன் கண்ணை கவர்வதாக இருக்கின்றது. நீண்ட தூரத்திலேயே போர்க்கப்பலை மூழ்கடிக்கின்ற இந்த ஏவுகணை எத்தனை கிலோமீட்டர்கள் தாண்டி மூழ்கடிக்கும் என்ற ரகசியத்தை ஜப்பானினுடைய நிறுவனம் வெளியிட மறுத்துவிட்டது. நாட்டினுடைய தீவுகளை பாதுகாக்க இது ஒரு சிறப்பான போர் வீரன் என்று ஜப்பான் கூறுகின்றது. இந்த ஏவுகணை இப்போது இருக்கும் ஏவுகணை அல்ல, அடுத்த தலைமுறை ஏவுகணையாக இருக்கின்றது. இது டிராடர்களுக்கு முற்றாக மறையும் என்று கூறாவிட்டாலும் கூட கணிசமான அளவு டிராடர்களை ஏமாற்றும். ஏனென்றால் கடலில் பறந்து செல்லுகின்ற காரணத்தினால் உயரம் குறைவாக இது பறந்து செல்லும் என்பது குறிப்பிடத்தக்கது. எக்ஸ் கே ஜே முன்னூற்றி ஒன்று டூபோ ஜெட் இயந்திரம் இதற்குள் பொருத்தப்பட்டிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இது தாக்குதலுக்கு தயாராகிவிடும் என்று ஜப்பான் தெரிவித்திருக்கின்றது. ஜப்பான் இப்பொழுது போருக்காக பெருந்தொகையான நிதியை ஒதுக்கி இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் எப்படி உலகத்தின் தலைமுறையையும் அதிகாரத்தையும் கைப்பற்றுவதற்கு ஹிட்லருடன் இணைந்து போர் புரிந்ததோ அதைவிட பலமான ஓர் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கின்றது அமெரிக்காவுடன் இணைந்து. ஜப்பானினால் முன்னர் உருவாக்கிய பன்னிரண்டு என்கின்ற ஏவுகணை இப்பொழுது அதிநவீனம் பெற்று இந்த ஏவுகணையாக உருவாகி இருக்கின்றது. ஜப்பானினுடைய கடல் பிராந்தியத்தில் ரஷ்யா சீனா கடற்படைகள் இணைந்து ஜப்பானினுடைய அனுமதி இல்லாமலே அதன் தீவுகளை ஊடறுத்து சென்று மிரட்டியது கடந்த ஆண்டு நடைபெற்ற சம்பவமாகும். உலகத்தின் மிக படுமோசமான மின்சார கட்டணங்கள் ஏன் ஐரோப்பாவில் இருக்கின்றன என்பது ஒரு கேள்வியாகும். துருக்கியில் நூறு நூறு கிலோவாட் அவர் ஆறு தசம் இரண்டு யூரோக்களுக்கு விற்பனையாகின்றது. அதே அளவு மின்சாரம் ஜெர்மனியில் முப்பத்தி எட்டு தசம் நான்கு யூரோக்களுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளினுடைய சராசரி விலை முப்பத்தி எட்டு யூரோவாக இருக்கின்றது நூறு கிலோவாட் மின்சாரத்தினுடைய விலை. மேற்கு ஐரோப்பிய நாடுகளில் கழுத்தை நெரிக்கின்ற அதி உயர் மின்சார கட்டணம் காணப்படுகின்றது. நூறு கிலோவாட்ஸுக்கான விலை ஜெர்மனியில் உச்சமாகவும், அடுத்து பெல்ஜியம் முப்பத்தி ஐந்து தசம் ஏழு யூரோக்களாகவும், இரண்டாவது இடத்தை டென்மார்க் முப்பத்தி நான்கு தசம் ஒன்பது யூரோக்களும், மூன்றாவது இடத்தை இத்தாலி அயர்லாந்து முப்பது யூரோக்களும். இனி பத்து யூரோவிற்கும் குறைந்த கட்டணத்தை பெறுகின்ற நாடுகள் ஒன்று துருக்கி, இரண்டு ஜியோர்ஜியா, மூன்று கொசோவா, நான்கு பொஸ்னியா ஹர்ஷகோவியா, அடுத்தது மொன்டெனிகோ ஆகியன பத்து யூரோவுக்கு குறைவாகவே வசூலிக்கின்றார்கள். இவர்களினால் இப்படி மலிவாக வசூலிக்க முடியுமாக இருந்தால் ஐரோப்பாவிற்கு வருகின்ற மின்சாரமும் ஒன்றுதான், இந்த நாடுகளுக்கு போகின்ற மின்சாரமும் ஒன்றுதான். நீங்கள் மட்டும் ஏன் இவ்வளவு உயர்வான கட்டணத்தை வைத்திருக்கின்றீர்கள் என்ற கேள்வியை கேட்க ஆளில்லாமலே இந்த அகுதமான விலை அமுலில் இருக்கின்றது. மின்சார கட்டணங்கள் வந்தால் சாதாரணமான மக்களினால் அந்த மாத வாழ்க்கையே நடத்த முடியாத அளவிற்கு படுமோசமாக இருப்பதை மறுத்துவிட முடியாது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் ஹங்கேரியில் பத்து தசம் நான்கு யூரோவும், ஸ்பெயினில் இருபத்தி ஆறு தசம் ஒரு யூரோவும், பிரான்சில் இருபத்தி ஆறு தசம் ஆறு யூரோக்களுமாக விலை இருக்கின்றது. மேற்கு ஐரோப்பிய நாடுகளில் குறைவான விலை நோர்வேயில் பத்தொன்பது தசம் ஒன்பது யூரோ, அயர்லாந்தில் இருபது தசம் இரண்டு யூரோ. மேற்கு நாடுகளின் முன்னணி தலைவர்கள், தொழில் அதிபர்கள் போன்றவர்களுக்கு பெண்களை தாரை வார்த்தார் என்ற குற்றத்தில் கைதாகி சிறை கொட்டடியில் மரணித்த ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தில் இருபதாயிரம் தகவல்கள் வெளியானதும் அது குறித்த வாக்கெடுப்பு இப்பொழுது அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் நடைபெறப் போகின்றது. ரிப்பப்ளிகன் கட்சியினர் வாக்களிக்கலாமா விடலாமா என்று பெரும் தடுமாற்றத்தில் இருக்கின்றார்கள். இதற்கு வாக்களித்துவிட்டு தாங்கள் மக்களை சென்று சந்திக்கவோ அடுத்த தேர்தலில் தங்களுக்கு வாக்களியுங்கள் என்று மக்களை கேட்கவோ முடியாத இக்கட்டான நிலை வரும். இதை ஆதரித்து வாக்களித்தவர் என்று பெயர் சூட்டி தங்கள் மீது எதிரணியான டெமோக்ராட் கட்சி வைக்கின்ற தேர்தல் விமர்சனத்தை சந்திக்க முடியாமல் தோல்வியை தலையில் போட வேண்டி வரும் என்பதனால் பலர் கதிகலங்கி இருக்கின்றார்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனைக்காக. அதேவேளை வந்த இருபதாயிரம் ஆவணங்கள் மிகச் சொற்பம். மேலும் பல ரகசியங்களை கொண்ட ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய ஃபீல் பறிமுதல் செய்யப்பட்டு அமெரிக்காவினுடைய நீதி அமைச்சகத்தில் இருக்கின்றது. அவைகளும் அம்பலத்திற்கு வர வேண்டும் என்று எதிர்க்கட்சியான டெமோக்ராட் கட்சி கேட்கின்றது. அமெரிக்க காங்கிரஸில் வாக்களிப்பின் பொழுது இருநூற்றி பதினான்கு டெமோக்ராட் கட்சியினர் அமெரிக்க அதிபருக்கு எதிராக வாக்களிக்க காத்திருக்கின்றார்கள். ரிப்பப்ளிகன் கட்சியிடம் இருநூற்றி பத்தொன்பது வாக்குகள் இருக்கின்றது. இதில் நான்கு பேர் மட்டும் திரும்பினால் விவகாரம் தலைகீழாக மாறிவிடும். ஏற்கனவே இரண்டு பேர் பல்டி அடித்து அடுத்த பக்கமாக போய்விட்டார்கள். மேலும் இரண்டு பேர் மாற இருக்கின்றார்கள். இவர்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசி செய்து வெள்ளை மாளிகைக்கு அழைத்து பேசுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஜப்பானில் கரடிகளினுடைய தாக்குதல் அளவுக்கு அதிகமாக போய்விட்டது. கடந்த ஏப்ரலில் இருந்து இன்று வரை பதிமூன்று பேர்களை கரடிகள் அடித்து கொன்றிருக்கின்றன. இதனால் அப்பகுதிகளில் வாழுகின்ற வேட்டைக்காரர்களுக்கு கரடிகளை சுடுங்கள் என்று அரசு கூறினாலும் இப்போது எல்லாம் வேட்டைக்கு யாரும் செல்வதில்லை. வேட்டையாடியவர்கள் எல்லாம் வயதாளிகளாகி அவர்களுடைய கைகள் நடுங்கிக் கொண்டிருக்கின்றன. இவர்கள் இம்சியரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசியான வடிவேலு கரடியை சுட்டது போன்ற கேஸ்களாக இருப்பதனால் முடியாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே பென்ஷன் எடுத்த போலீசாரை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இவர்கள் கரடிகளை சுடுவார்களா, கரடிகள் இவர்களை பிடித்து செல்லுமா என்பது அடுத்த கட்ட கேள்வியாக இருக்கின்றது. இப்போது இருக்கின்ற கரடிகள் பழைய காலத்து கரடிகள் அல்ல என்பதும் கவனிக்கத்தக்கது. உக்ரைன் நாடு மோசமான ஊழல் நாடாக இருக்கின்றது. இவர்களை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்கலாமா? இப்பொழுது புதிய பிரச்சனை எழும்பி இருக்கின்றது. உக்ரைனினுடைய அதிபரும் அவரை சுற்றியவர்களும் ஊழல் பிரச்சனைகளில் சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற நாடுகள் கவலை அடைந்திருக்கின்றன. ஜெர்மனிய சான்சலர் உக்ரைனுக்கு தொலைபேசி செய்து இதை விசாரித்திருக்கின்றார். ஜெர்மனி நாடு டவுருஸ் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்க இருக்கின்ற நிலையில் இப்படியான ஊழலை நீங்கள் காட்டுவீர்களாக இருந்தால் உள்நாட்டில் எங்களுக்கு எதிர்ப்பு ஏற்படும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதேவேளை உக்ரைனுடைய உதவி பிரதமர் ஒலிக்சி ஜெர்னிஸ் ஊழல் வழக்கில் சிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் செலன்ஸ்கியினுடைய நெருங்கிய நண்பராவார். வீடு விற்பனைக்காரர் ஒருவருடன் தொடர்பு கொண்டு பல மில்லியன் டாலர்களை வாங்கிய வழக்கு இவருக்கு வந்திருக்கின்றது. இதேவேளை உக்ரைனுடைய ஆயுத தொழிற்சாலை டென்மார்க்கினுடைய சுனஜூலன் பகுதிக்கு வர இருக்கின்றது. இந்த ஆயுத தொழிற்சாலையும் ஊழல் பேர்வழிகள் என்று கியேவ் இண்டிபெண்டன்ட் கூறுகின்றது. இவர்களை கொண்டு வந்து உலகில் ஊழலில் மிக குறைந்த முன்னணி நாடான டென்மார்க்கை சீரழிக்க வேண்டி வருமோ என்ற அச்சம் இருக்கின்றது. முதலாவது உக்ரைனுடைய உயர்மட்டம் ஊழல் மோசடியாக இருக்கின்றது. இரண்டாவது உக்ரைனுடைய அடிமட்டமே அடிமட்ட ஊழலுடையதாக இருக்கின்றது. இப்படி ஒரு ஊழல் மிக்க நாட்டை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்த்து எப்படி ஐரோப்பிய ஒன்றியத்தை நடத்துவது என்பது கேள்வி. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கு ஊழல் குறைவாக இருக்க வேண்டும் என்பது அடிப்படை விதி. இருந்தாலும் உக்ரைனை போலவே மோசமான கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் பல ஐரோப்பிய ஒன்றியத்தில் இப்பொழுதும் இருக்கின்றன. ஆகவே இவர்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது உக்ரைன் ஒன்றும் மோசமான ஊழல் நாடு அல்ல என்பதும் ஐரோப்பிய ஒன்றியம் தெரியாத ரகசியம் அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.